வணக்கம் மக்களே, என்ன நடக்குது கனடாவில்? வாழ்க்கை வெறுக்கிற நாள் வந்து இப்படியான நாட்கள் தான். இப்போ வெளியில் வந்து சுழியத்துக்கு கீழே வந்து பதினெட்டு பாக செல்சியஸ் போகுது. என்றால் நீங்கள் சைவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பாக சைவருக்கு கீழே போனோடனே தண்ணி உறைஞ்சி போயிடும். அப்போ அது கீழே பதினெட்டு பாக, அதுவும் வந்து காற்றோட உணர்நிலை என்று சொல்கிறது. ஆ ஃபீல்ஸ் லைக்குன்னு சொல்லிடுவோம் இங்கிலீஷில். அது வந்து இருபத்தஞ்சு. இப்போ நான் வெளியில் நின்று கழிவு நீரை அகற்றும் போது, அதாவது மூத்திரம் பெஞ்சா மூத்திரம் அப்படியே பனிக்கட்டியாகி விழுகுது கீழே. இப்போ இங்கே தெரியும் தானே, எல்லாம் நாங்கள் நினைக்கிற மாதிரி நடக்காது. ஏதோ ஒரு கனெக்ஷன் ஒன்று பழுதாக போய் இங்கே பக்கத்தில் இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் கோழிகள் இருக்குது. அந்த கோழிகளுக்கு தண்ணி இல்லை. அப்போ கரண்ட்டை பார்த்து நாங்கள் மின்சார இணைப்பை வந்து பார்த்துறாங்க, அது சரி செய்ய முடியல. அப்போ பாவம் அதுகளுக்கு கொஞ்சம் வாளியில் தண்ணி கொண்டு போகிறோம். பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணி கொண்டு போகிற மேலே வைக்கிறது. இந்த படியால் ஏறி போகணும். இது ஒரு கொப்பை மரன்னு ஒரு கோழி இனம். இது வந்து நாங்கள் இதை குஞ்சு பொறிக்க வச்சு இந்த குஞ்சுகளை விற்கிறது. இதுகள் வந்து அந்த எங்களோட ஊரில் வந்து கழுத்தை சுற்றி ஆரம் இருக்கும் அப்படியான கோழிகள். ஒருக்க காட்டுறேன்னு உங்களுக்கு என்ன செய்யணும் அவியன்னு. பாவம் அவ நேற்றில் இருந்து தண்ணி இல்லாமல் நிற்கணும். இப்போ தண்ணி வைக்க போகிறேன். இந்த படியால் ஏறி இவையில் ஸ்பெஷலாக இதுக்குள்ளே வச்சுருந்தது கொஞ்சம் அறுபது என்னது கிட்டத்தட்ட ஒரு பத்து பாக செல்சியஸுக்கு மேலே வச்சுருந்தா தான் இவையில் வடிவாக முட்டையெல்லாம் போடுவினம் உண்டு. ஆனால் இன்றைக்கு குளிர் கீழால் இதை எடுத்திருந்த நாங்கள், வயர் எடுத்திருந்த நாங்கள், அது ஏதோ நடந்து கரண்ட் வருது இல்லை. அப்புறம் பார்ப்போம், இப்போ உயிர் இல்லை. அப்போ அதுகளுக்கு முதல் இது போடணும். இந்த கண்மணி முயல் ஒன்று தேடுற பாருங்க. அப்படியே ஒன்றே பிடிக்காத பாவம் ஜலவா. ம் அந்த கோழியில் காட்டுறேன்னு உங்களுக்கு முதல் பாவம். முதல் தண்ணி விடாயில் நிற்கிறோம். குரங்கு கடவுளே குரங்கு. ம் பாருங்க, எல்லாரும் வந்து நிற்கணும். தண்ணி உள்ளுக்குள்ள இருக்குது, ஆனால் ஃப்ரீஸ் பண்ணிட்டு பாருங்க, கட்டியா போச்சு, கட்டியா போச்சு பாருங்க. அந்த வாளிக்குள்ள இருக்குது, கட்டியா போச்சு. இவ்வளோ கொடுமையான குளிர் ரெண்டு பாருங்க. இங்கே தண்ணி எல்லாம் வச்சு எல்லாம் உறைஞ்சி போச்சு. தண்ணி இருக்குது, ஆனால் இங்கே உறைஞ்சி போச்சு. இல்லை சில கோழியெல்லாம் கோரையாக குத்தி குடிச்சிருக்கணும், உறைஞ்சிட்டுது. இந்த பீப்பாயில் வார தண்ணி எல்லாம் வந்து இங்கே பாருங்க, ரெண்டு பீப்பா வச்சு தண்ணி போட்டு நாங்கள் அது எல்லாம் உறைஞ்சி போயிட்டுது.
இவைகளுக்கு நீ செயற்கையெல்லாம் அடிச்சு உடைச்சி போட்டு தண்ணி வைக்கணும். இதுகள் பிளாஸ்டிக் இதுகள். இவையில இவைகள் வந்து நெளியக்கூடியது. என்ன அடிச்சு உடைச்சி போட்டு இவைகளுக்கு தண்ணி வைக்க போகிறீங்க. இதுவும் வந்து நெளியக்கூடியது. இந்த காலால் உடைக்கிறது. ஓத்திலோடு மாதிரி எல்லாம் வருது. பொறுங்க கடவுள், நான் தண்ணி தாரேன் கொஞ்சம். பொறுங்க பொறுங்க செல்லம், பொறுங்க பொறுங்க. தூர போய் நில்லுங்க, தூர போய் நில்லுங்க. நான் தண்ணி தரலாம், தண்ணி தரலாம். தூர போய் நில்லுங்க. ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். ஆ இந்த எடுத்துட்டு இந்த வழியில் எடுத்துட்டு இந்த கொட்டை போடுறேன். பாவங்கள் தண்ணி இப்போ தான் குடிக்கணும் பாருங்க. கீழே உறைஞ்சி போச்சுது, வெயில் அடிக்குது இங்கால பாருங்க. கீழே உறைஞ்சி போச்சு, மேலே தண்ணி விட்டுருக்கேன், குடிக்கணும்.